ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள், மாயன், சுப்பன். ரெண்டு பேர்த்துக்குமே விறகு வெட்டுறது தான் வேலை. காட்டுக்கு தினமும் ஒன்றா போவாங்க. பிரிஞ்சு போய் விறகுகள் எல்லாத்தையும் வெட்டிட்டு வருவாங்க. மாலை ஒன்றா வீடு திரும்புவாங்க. இது அவங்களுடைய வழக்கமான வேலை. ஆனால் எப்பவுமே சுப்பனை விட மாயன்கிட்ட விறகுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவன் களைப்பு இல்லாமையும் இருப்பான். இதை பார்க்கும்போது சுப்பனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தானே வர்றோம், நானும் அவனை மாதிரி தானே மரம் வெட்டுறேன், ஆனால் எப்படி அவன்கிட்ட மட்டும் விறகுகள் ரொம்ப அதிகமாக இருக்கே, சரி இன்னைக்கு கேட்டுட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மாயன் கிட்ட கேட்டானா. அதற்கு மாயன் சொன்னானா, நான் கொஞ்ச நேரம் விறகு வெட்டுவேன், அப்புறம் கொஞ்ச நேரம் ஓய்வெடுப்பேன், மறுபடியும் விறகு வெட்டுவேன், நீ எப்படி பண்ணுவ அப்படின்னு கேட்டானா. அதற்கு சுப்பன், நான் ஓய்வே இல்லாமல் விறகு வெட்டிகிட்டே தான்ப்பா இருப்பேன், ஆனாலும் நான் எப்போவுமே உன்னை விட ரொம்ப கம்மியாக தான் என்னால் விறகு எடுக்க முடியுதே அப்படின்னு சொன்னானா. சரி நீயும் இதே மாதிரி ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து முயற்சி பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி மாயன் சொன்னானா. அதே மாதிரி சுப்பனும் முயற்சி பண்ணான். ஆனாலும் மாயனை விட ரொம்பவுமே கம்மியாக தான் அவனால் விறகுகளை எடுக்க முடிஞ்சது. ஒருவேளை இவன் பொய் சொல்கிறானோ என்னமோ, இன்னைக்கு எப்படி இவன் விறகு எடுக்கிறான்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு விறகு வெட்டாமல் ஒளிஞ்சு நின்று மாயன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பன் பார்த்துருக்கான். அப்போ மாயன் கொஞ்ச நேரம் விறகு வெட்டினானா, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தானா. ஆனால் அந்த ஓய்வு நேரத்தில் தான் கையில் வச்சிருந்த கோடாரியை ஒரு கல்லால் தீட்டிக்கிட்டு இருந்தானா. ஆமாங்க, கடினமாக வேலை செய்வது முக்கியம்தான். ஆனால் வேலைக்கான யுக்திகளை கையாள்வது அதைவிட முக்கியம். சிந்தித்து திட்டமிட்டு நிதானமாக செயல்பட்டால் கடினமான வேலைகளும் கரைந்து போகும்.